தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவரை எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வரவன்னா கட்சி ஆரம்பிக்கான், நான் வந்து இருபத்தாறில் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன், இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஒரு சாதாரண நடிகர், அரசியலை பற்றி எதுவும் தெரியாத ஒரு ஸ்கூல் பையன் அப்படின்னு சொல்லி சிலர் ஒருமையிலும் பேசுகிறார்கள், சிலர் அவர் இவர் என்றும் பேசி வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் ஜனநாயகம்னு ஒன்று இருக்குது. நம்ம இந்திய அரசியல் வந்து ஜனநாயக அரசியல். யாரும் அரசியலுக்கு வரலாம், யாரும் தன் கொள்கைகளை சொல்லலாம், கொள்கைப்படி மக்களுக்கு அதை கொண்டு சேர்க்கலாம், தேர்தலில் நிற்கலாம், வாக்கு வாங்கலாம், பதவிக்கு வரலாம். இப்படி அரசியல் சட்டம் அமைந்துள்ளது ஜனநாயக முறைப்படி. இப்படி இருக்கும் வேளையில் எழுபத்தஞ்சி வயசு எழுபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் உள்ள கட்சி நாங்கள். நேற்று வந்த ஒரு சின்ன பச்சா இவரெல்லாம் வந்து அரசியல் ஆரம்பித்து எங்களை வந்து ஒரு எதிரியாக சொல்கிறது. எதிரியாக இன்னும் உங்களை எதிரியாக யாரும் சொல்லவில்லையே, எதிர்கட்சி என்று தானே சொல்லப்படுகின்றது. அதே போல் ஏன் பேரை சொல்ல பயப்படுறீங்க, மத்திய சர்க்காரில் உள்ள பிரதமரை வந்து பயப்படுறீங்க இப்படின்னு ஒவ்வொரு கேள்வியாக வச்சுக்கிட்டே வராங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அந்த பொதுக்குழு கூட்டத்தில் நேரடியாக இந்த பேரை சொல்லக்கூடிய நிலைமை வந்தது. மற்றபடி உங்கள் சர்வீஸ் இருந்தால் நீங்கள் சர்வீஸை வச்சுக்கிடுங்க. நீங்கள் இப்போ இப்போ ஒரு முதல்வராக இருக்கிறார்கள் என்றால், ஒரு துணை முதல்வராக இருக்கிறார், அவர் எந்த சர்வீஸ் அடிப்படையில் வந்திருக்கின்றார்? இது வந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, அந்த முதல்வர் பொறுப்புக்கு வர வேண்டும் என்றால், ஒரு கட்சிக்கு தலை தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்றால் அவர்கள் வந்து சிறை சென்றிருக்க வேண்டும், அதாவது போராட்டங்களில் கலந்து அடி வாங்கியிருக்க வேண்டும், மிதி வாங்கியிருக்க வேண்டும், அப்படி கஷ்டப்பட வேண்டும், இப்படியெல்லாம் ஒரு ஐம்பது வருட காலம் சர்வீஸ் பண்ணணும், அதன் பின்பு அரசியலில் வந்து முதலமைச்சராக ஆகலாம் அப்படிங்கிற ஒரு தாக்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஏன் இத்தனை சர்வீஸும் இருந்து தான் ஆகணுமா? அப்போ நேர்மையானவன், ஊழலற்றவன், ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான தலைவன், ஒரு ஒரு சாதாரண தலைவரும் அல்ல. இன்றைக்கி தமிழகத்தை பொறுத்தளவில் விஜய் அவர்கள் எவ்வளவோ மக்களுக்கு பிரபலமாக பேசக்கூடிய ஒரு நபர். அவருக்கு கூட்டம் கூடுது, அந்த கூட்டத்தை கூட சொல்கிறாங்க, யாருக்கு வேணாலும் கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீனிவாசன் ஒருத்தன், அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு கூட கூட்டம் தான் வரும், நான் அரசியல் கட்சிலாம் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், அது என்னமோ தள்ளி போயிட்டுது, எனக்கு வந்து செல்வாக்கு அதிகம் இருக்குது அப்படின்னு வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ அதெல்லாம் ஒரு செட்டப்பு. இப்போ வந்து தப்பு தப்பாக பேசுகிறாரு விஜய். அப்படி பேசிவிட்டார், பேரை சொல்லி பேசிவிட்டார். அப்படி பேசலாமா? நாங்கள் என்ன சாதனையெல்லாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம், நீங்கள் செய்த சாதனைகள் எல்லாம் என்ன ஏற்றளவில் தான் இருக்கும், வேற ஒன்றும் பெரிய சாதனையாக நீங்கள் வந்து சாதிக்கலை. இப்படி ஒவ்வொன்றாக சொல்வதெல்லாம் போய் இப்படி செட்டப் பண்ணி நிறைய பேர்களை வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் அவங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வேலைகளை சரியாக செய்கிறாங்க. எப்படி எப்படி எந்த நேரத்தில் யாரை விட்டு புது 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 பேச்சாளர்களாக உருவாக்கி களத்துக்கு கொண்டு விடுறாங்க. களம்னா என்னங்க? நான் புரியாமல் தான் கேட்கேன். களம் களம் களத்துக்கு வந்தாரா, போராட்டம் செய்தாரா? அவர் களத்தில் நின்று கைதாகி சிறையில் போய் ஒரு ஒரு ஆறு மாதம் இருந்தாரா, அப்படி செய்தாரா? இதையெல்லாம் செய்துவிட்டு வந்தால்தானே அரசியலில் ஒரு பெரிய இடத்த நம்ம பிடிக்க முடியும். அந்த சர்வீஸ்லாம் அவர்கிட்ட இருக்கா? சரி, என்ன சர்வீஸ் இருக்குது? நீங்கள் பதினெட்டு வயசு நிரம்பிய ஒரு ஒரு சிறுவன் பதினெட்டு வயதே கடந்துவிட்டால் அவன் மைனர்லேருந்து மேஜர் ஆகிடலாம். ஏன் அப்போ சர்வீஸு என்ன சர்வீஸ் கேட்கீங்க? பதினெட்டு வயசு தான் சர்வீஸ். இவர் கட்சி ஆரம்பித்து ஐம்பது ஐம்பது வயசில் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அரசியலை பற்றி நல்லா தெரிஞ்சு, இதற்கு முன்னால் படங்கள்லாம் நடித்து, இந்த நாட்டு நடப்புகள்லாம் நல்லா தெரிஞ்சு, இந்த எத்தனை இடையூறுகள், ஏன் வந்து இந்த பரந்தூருக்கு போகிறதுக்கு பேசாமல் நீங்கள் எதுக்கு முன்னும் பின்னும் எஸ்கார்டு போட்டு ஆதார் கார்டை காட்டுங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எங்கே போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி இப்படியே இறுக்கப்படுத்திக்கிட்டே இருந்து எதற்கெடுத்தாலும் நெருக்கடியை கொடுக்குறது. இப்போ ஒருத்தரை பற்றி பேசினா, இப்போ அரசியலை பொறுத்து இப்போ விஜய் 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 விஜய்னு பேசுறாருங்க எல்லா தலைவரும் கேட்காங்க. இப்போ வந்து இப்போ வந்து திமுகவில் நம்ம துணை முதல்வராக நம்ம மரியாதைக்குரிய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இவர் இவர் வந்து இப்போதைக்கு ஒரு படம் எடுத்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அது இப்போ சமீப காலத்தில் தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு வேட்பாளராக அறிவிப்பு விட்டு அவர் வந்து எம்எல்ஏ ஆகி கொஞ்ச நாள் அப்படி இருந்தார். அதன் பின்பு வந்து இளைஞர் அணி தலைவராக அவரை பொறுப்புக்கு வைத்தார்கள். பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சராக மாற்றினார்கள். அதன் பின்பு துணை முதலமைச்சராக மாறிவிட்டார். இது எவ்வளவு நாளுக்குள்ள நடந்தது? எழுபத்தஞ்சு சர்வீஸாக இப்போ உதயநிதி சார் அவர்களுக்கு இருந்தது. என்ன சர்வீஸு? சர்வீஸு சர்வீஸுங்கிறது ஒன்றும் இல்லை. ஊழல் அற்ற, அதாவது நாட்டுக்கு நன்மை செய்ய வேண்டும், பசிக்கு உணவு, நோய்க்கு மருந்து, அன்றாட வாழ்க்கையில் அன்று மக்கள் படும் அவஸ்தை அவைகளெல்லாம் அறிந்து விவசாயம் முதல்ல செழிச்சிருக்கா? விவசாயம் செழிக்கலை. இந்த பரந்தூரில் விவசாயம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய பூ பூமியெல்லாம் அப்படியே மாற்றி நாங்கள் உங்களுக்கு நீங்கள் பழைய சோறு, கஞ்சி, மிளகாய் இதை வச்சு ருசியாக சாப்பிட்ட விவசாயி அவனை கொண்டு நீங்கள் பிரியாணியை சாப்பிட நாங்கள் தரோம், நீங்கள் அங்கே வந்துடுங்க, பிரியாணி உங்களுக்கு தரோம் அப்படிமா. பிரியாணி எத்தனை நாளைக்கு சுவையாக இருக்கும்? ஒரு நாள் சாப்பிடுவாங்க, ஒரு வாரம் சாப்பிடுவாங்க, பத்து நாள் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் அது விட்டு போயிடும். அது மேலே ஒரு அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமலேயே போயிடும். நிற்காது. நீங்கள் நிற்கிறீங்களா? விவசாயத்தை அந்த நிலத்தை அப்படியே அழித்து விட்டு அப்படி ரோடு போட்டு அந்த பறந்து போய் இறங்கணும், பறந்து வந்து இறங்கணும். சாமானியெல்லாம் போக முடியுமா? நம்மளாம் போக முடியுமா? முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அரசியல் இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. என்னத்தை இவர் செஞ்சார் அப்படிங்காரு. என்ன செய்யலை? விலையில்லாமல் இருந்தவன் அதை செஞ்சார். பிறகு ஏழை மக்களுக்கு நிறைய எத்தனையோ பேருக்கு அவர் உதவி புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. இதை யாரும் மறுக்க முடியாது. மக்கள் படித்தவங்க, நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் கேட்குற காலம் முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தானே. நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் மக்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாமே. நீங்கள் ஏன் அதை நீங்கள் ஒரு மாற்றம் வரட்டுமே தமிழகத்துக்கு. யாருக்கும் பட்டயம் போட்டு கொடுக்கலையே இந்த தமிழகத்தை. என்னெல்லாம் பேசுகிறீங்க? பேசுனா அழிஞ்சு போயிடுவ, அழிஞ்சு அப்படி போயிடுவீங்க, இப்படி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களே. அப்போ இது ஒரு மிரட்டல் தானே. ஒருவரை எத்தனை மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு நெருக்கடி கொடுப்பீர்கள்? அப்படி நெருக்கடி கொடுக்கும்போது ஒருவருக்கு சா ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, இப்படி பல தடவை ஆனால் அவன் பொங்கி எழத்தான் செய்வார். அப்போ பேச வேண்டியது வரத்தான் செய்யும். உடனே பேசிட்டாங்க பேசிட்டாங்க பேசிட்டாங்கன்னு சொல்லி அத்தனை பேர்களையும் செட்டப் செய்து அந்த சொல்லிக்கிட்டு வராங்க. சர்வீஸ் என்ன, அது என்ன, இது என்ன, நேற்று வந்தவன் இன்னைக்கு வந்தவன், இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லினேன், தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இப்போ உதயநிதி இருக்கார். இதற்கு சரியான நபர், செல்வாக்குமிக்க நக நபர் விஜய் விஜய் அவர்கள். ஆனால் அந்த விஜய் அவர் இந்த தமிழகத்தை ஆள வேண்டிய காலம் வெகு விரைவில் இல்லை. நிச்சயமாக விஜயின் தலைமையில் ஆட்சி அமையும், இது உறுதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறதையும் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம்.